மாமா, எங்க ரெடி ஆயிட்டு இருக்கீங்க?
இப்பதானப்பா வேலையை முடிச்சுட்டு வரேன். நைட் ஷோ படத்துக்கு போக போறேன்.
அதுக்கேண்டா இந்நேரத்துக்கு போற? அதுவும் அந்த பக்கம் போய்.
அம்மா, எனக்கு தெரியும், நீ அமைதியா இருமா.
சொன்னா கேளுங்க மாமா, வேணாம் மாமா.
ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, எல்லாம் எனக்கு தெரியும்.
எப்பா, உன் இஷ்டம் போ.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேம்மா.
The next day.
என்னம்மாச்சு இவனுக்கு?
அதுவாமா,
இந்நேரத்துக்கு அங்க யார் நிக்கிறா? சொல்லுங்க.
வழியில இறங்கிக்கிறேன்.
சரி, உட்காருங்க. அண்ணா, இந்த நேரத்தில் இங்க என்ன பண்றீங்க? என்ன பேச பேச அமைதியாவே இருக்காரு.
நிறுத்து நிறுத்து.
அண்ணா, இங்கேயே நிக்க சொன்னீங்க.
இதுதான் என் வீடு.
இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியணும்னா மேல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.